வாழ்க்கையில் மிக முக்கியமான முடிவுகளை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் எப்படி நாம் எடுப்பது, அதை பற்றின ஒரு கதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இறந்த ஒருத்தன் நரகத்துக்கு போகிறாங்க. அங்கே கடவுள் சொல்கிறார், இங்கே மூணு அறைகள் இருக்குது. இந்த மூன்று அறைகளில் இருக்கக்கூடிய தண்டனைகளை பார்த்துட்டு உனக்கு எந்த தண்டனை பிடிச்சிருக்கோ அந்த தண்டனையை நீ ஏற்றுக்கலாம் அப்படின்னாரு. உடனே உனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஆஹா, அப்போ நமக்கு ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தண்டனைகளை நாம் எடுத்துக்கிடுவோம் அப்படின்ட்டு போனான். முதல் அறையை பார்த்தான், அங்கே எல்லாரும் தலைகீழாக தொங்கிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்தான். உடனே ஆஹா, இப்படி தலைகீழாக தொங்குனா கஷ்டப்பட வேண்டியிருக்குமே அப்படின்ட்டு அந்த அறை வேண்டாம் அப்படின்ட்டு அடுத்த அறைக்கு போனான். அங்கே தலையில் ஐஸ் கட்டியை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஐஸ் கட்டியினுடைய குளிர்ச்சி தாங்க முடியாமல் அவங்க அங்கே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதையும் பார்த்தான், இதுவும் நமக்கு தேவையில்லை அப்படின்ட்டு மூன்றாவது அறைக்கு போனான். அங்கே போனால் அங்கே எல்லாரும் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், ஆஹா, எல்லாரும் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த அறை தான்ப்பா நமக்கு ரொம்ப தேவையான அறை, இப்படி ஒரு தண்டனையை தான்ப்பா நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்ட்டு அந்த மூன்றாவது அறையை அவன் தேர்ந்தெடுத்தான். அப்படியே உள்ளே போய் அப்படியே காஃபி எடுத்து வாயில் வைக்க போது அங்கேருந்து ஒரு குரல், எல்லாருக்கும் டீ பிரேக் முடிஞ்சது, அவங்கவுங்க பொருளை தூக்கி தலையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தீச்சட்டி. அதை எடுத்து தலையில் வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ சில நேரங்களில் சில முடிவுகளை எடுக்கும்போது ரொம்ப தீர்க்கமாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறது இந்த கதையிலேருந்து நமக்கு ரொம்ப புலப்படும்.